ஐபிஎல் தொடரின் பிரபல அணிகளில் ஒன்றான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சமீப காலமாக ஒரு சர்ச்சையில் சிக்கியுள்ளது. 2026 ஐபிஎல் ஏலத்தில் வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசூர் ரஹ்மானை 9 கோடிக்கு கேகேஆர் அணி வாங்கியதுதான் இதற்கு காரணம். வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது நடைபெற்று வரும் வன்முறை சம்பவங்களின் பின்னணியில் முஸ்தபிசூர் ரஹ்மானை அணியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்தன. இதனையடுத்து கேகேஆர் உரிமையாளர் என அறியப்படும் நடிகர் ஷாருக் கான் அவரை ஏன் வாங்கினார் என்ற கேள்விகளும் எழுந்தன. சில அமைப்புகள் ஷாருக் கானை கடுமையாக விமர்சித்து அவரை குற்றம் சாட்டியதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த விவகாரத்தில் ஒரு முக்கிய உண்மை பலரின் கவனத்திற்கு வந்துள்ளது. கேகேஆர் அணியின் ஒரே உரிமையாளர் ஷாருக் கான் அல்ல என்பதே அது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பாலிவுட் நட்சத்திரம் ஷாருக் கான், அவரது நெருங்கிய நண்பரும் நடிகையுமான ஜூஹி சாவ்லா மற்றும் அவரது கணவர் தொழிலதிபர் ஜே மேத்தா ஆகிய மூவராலும் இணைந்து நிர்வகிக்கப்படுகிறது. ஃபோர்ப்ஸ் இதழின் தகவலின்படி, 2008ஆம் ஆண்டு இந்த மூவரும் கேகேஆர் அணியை 623 கோடிக்கு வாங்கினர். ஆனால் தற்போது அந்த அணியின் மதிப்பு 9139 கோடியாக உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது.